Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
பள்ளிக்கூடத்திற்குள்ள வரக்கூடிய மாணவர்கள் வந்து ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு வளர்றதை தான் பார்த்துட்டு வந்தோம். ஆனா சமீப காலத்துல மாணவர்கள் வந்து ஜாதிய ரீதியான அணிதிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. சமூக விரோத செயல்கள்ல நேரடியாக ஈடுபடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஊர் திருவிழா வருதுன்னு சொன்னா அந்த ஊர் திருவிழா காலத்துல இந்த பசங்களோட போட்டோ வந்து உங்களுக்கு பெரிய பெரிய பதாகைகள்ல இருக்கும். அப்போ அந்த அந்த பேனர் அப்படி வரணும்னா நீ ஏதாவது ஒரு ஹீரோயிசமா செய்யற. அப்ப ஹீரோயிசம் செய்யணும் என்ன அர்த்தம்?
எந்தெந்த ஃபார்ம்ல சார் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸ்கூல்ல என்னென்ன நடக்குது?
கையில வந்து கயிறு கட்டிக்கோ, சைக்கிளுக்கு வந்து அரசாங்கமே கொடுத்தா கூட இவங்க ஏதாவது ஒரு நிறத்துல ஸ்டிக்கர் ஒட்டிடுறது, பெண்களுக்கு கொடுக்கிற நெத்தி பொட்டுக்கு கீழே இன்னொரு பொட்டாக ஜாதி அடையாளம் ரிப்பன் கொடுக்கறது, இந்த ரிப்பன் வச்சுக்கிட்டு போன்னு சொல்றது, இப்படி பல வகையில பெண்கள் மனங்களையும் அவங்க பாதிக்கிறாங்க.
ஹெச் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்துக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, பொட்டு வச்சுக்க கூடாதுன்னா யார் பொட்டு வச்சுட்டு போறாங்க, ஹிந்து தான் பொட்டு வச்சுட்டு போறாங்க, அதை வந்து இவங்க தடுக்க பாக்குறாங்க, அழிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ரீதியில பேசுறாரு சார்.
இந்து மதம் என்றால் என்ன என்று தெரியாத ஒருவர் வந்து திரு எச் ராஜாவும் திரு பாஜக அண்ணாமலையும். அவங்களுக்கும் இந்து மதத்துக்கு என்ன சார் சம்பந்தம்?
ஆசிரியர்களுக்கு இதுல ஏதோ ரோல் இருக்கா சார்?
முதன்மை செயலாளர்ல தொடங்கி பள்ளி கல்வி இயக்குநர்கள், கல்லூரி கல்வி இயக்குநர்கள் எல்லோருக்குமே இதை வந்து கண்காணிக்கிற ஒரு சகோதரத்துவத்தை வளர்க்கிற ஒரு ரோல் இருக்கு. அப்போ ஒரு இடத்துல மாணவர்கள் அப்படி அணிதிரள்றாங்க, அதை கண்டு கொள்ளாமல் யார் இருந்தாலும் குற்றவாளி தானே. கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, ஜாதிய பாகுபாடு என்பது வேறு. கடவுள் நம்பிக்கை யாரை வந்து கேள்விக்குள்ளாக்கல, அது நீங்களா தெளிவு பெறலாம். கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் உங்களை காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா, அதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற அனுபவத்தின் அடிப்படையில கிடைக்க வேண்டிய தெளிவு. ஆனால் பாகுபாடு கொண்ட சாதிய கட்டமைப்பை அனுமதிக்கவே முடியாது.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு கல்வியாளர் திருமிகு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் உள்ளார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நாங்குநேரியில ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனை அதே பள்ளியில் படிக்கக்கூடிய ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்கள் ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலினுடைய எதிரொலி காரணமாக தமிழ்நாடு அரசு நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி பள்ளிகளில் நடக்கக்கூடிய இந்த சாதிய மோதல்களை எப்படியெல்லாம் தடுக்கலாம் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை நேற்றைய முன்தினம் தான் நீதிபதி சந்துரு அவர்கள் தமிழக முதல்வர் அவர்கள்கிட்ட கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையில பல்வேறு விஷயங்களை டீல் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த சாதி அடையாளங்களை வெளிப்படுத்தும் விதமாக கையில் கயிறு கட்டுவது, நெற்றியில பொட்டு வைப்பது, குறிப்பாக சைக்கிள்களில் அந்த சாதி கொடிகளை சேர்ந்த கலரில் வந்து பெயிண்ட் அடிக்கிறது போன்ற விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு பல்வேறு கட்ட பாயிண்ட்ஸை வந்து அந்த அறிக்கையில கொடுத்திருந்தாங்க. பள்ளிகளில் அந்த அளவுக்கு சாதி வெறி ஒரு பெரிய விஷயமா இருக்கா? அந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட் பத்தி உங்க பார்வை என்ன சார்? அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
ஒரு கவலைக்குரிய சம்பவங்கள் பள்ளி கூடத்திலையும் கல்லூரிகள்ல நடக்குது.
இது நாம் எதிர்பார்க்கல. பள்ளிக்கூடத்திற்குள்ள வரக்கூடிய மாணவர்கள் வந்து மிகவும் அஹ், ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு வளர்றதை தான் நாம வளர்ந்த காலத்திலையும் சரி, நமக்கு பின்னாடி இருந்த தலைமுறைகளே நாம பார்த்துட்டு வந்தோம். ஆனா சமீப காலத்துல அந்த சகோதரத்துவம் என்ற நிலைக்கு பதிலாக அஹ், மாணவர்கள் வந்து ஒரு ஜாதிய ரீதியான அணிதிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
மாணவர்களை யார் பண்றாங்க?
அதாவதுங்க, எல்லோரும் ஏதோ ஒரு ஜாதியில பிறந்திருக்கிறாங்க.
ஆமா.
இந்த ஜாதி அப்படின்னு சொல்றது ஒரு ஒரு தவறான அஹ், புரிதலின் பேரில் இருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது.
ஆமா.
அதுக்கு எந்த விதமான அறிவியல் காரணத்தையும் நீங்க வந்து சொல்ல முடியாது. அஹ், ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தை நல்லா படிச்சு விஞ்ஞானி ஆகணும்னு தான் நினைக்கிறாங்க.
ஆமா.
அஹ், எது சமூக விஞ்ஞானியோ அறிவியல் விஞ்ஞானியோ ஏதோ ஒரு வகையில சமூக பயன்படுற அளவுல தன் குழந்தை வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர, எந்த பெற்றோரும் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த பெற்றோரும் தம் புள்ள வந்து ஜாதி சங்கத்துக்கு தலைவராகணும் அப்படின்லாம் எந்த பெற்றோரும் நினைக்கல.
ம், ம். ஆமா.
கிராமப்புறம் நகர்ப்புறம் யாரும் நினைக்கல. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகளுக்கு எப்படி இந்த பாதிப்பு வருதுன்றது தான் நீங்க கேட்கிற அஹ், அந்த அந்த கேள்வி.
எஸ்.
அதற்கு காரணம் நீங்க கூர்மையாக பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சமூக விரோத செயல்கள்ல நேரடியாக ஈடுபடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சட்டம் தன்னை நெருங்காமல் இருப்பதற்கு ஒரு கேடயம் தேவைப்படுது.
ஆமா.
அந்த கேடயமாக ஜாதியை பயன்படுத்துறாங்க.
ம்.
அப்போ அவர்கள் அஹ், என்ன நினைக்கிறாங்கன்னா, அது மணல் கொள்ளையில, கிரானைட் கொள்ளையில, கந்து வட்டி கு- கொடுக்கறதுல, இன்னும் சில இடங்கள்ல போதைப் பொருள் அஹ், பய விற்பனை செய்யறவங்க, விநியோகிக்கிறவங்க, இப்படின்னு சமூக விரோதம், சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு நீங்க எதெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் செய்யறவங்களுக்கு சட்டம் தன்னை நெருங்காமல் இருப்பதற்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக ஒரு ஜாதியை பயன்படுத்துறாங்க.
ஓகே.
இப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த குழந்தை பருவத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு அஹ், இந்த ஹீரோயிசத்தை ஊட்டி விடுறாங்க. இப்ப ஊர் திருவிழா வருதுன்னு சொன்னா அந்த ஊர் திருவிழா காலத்துல இந்த பசங்களோட போட்டோ வந்து உங்களுக்கு பெரிய பெரிய பதாகைகள்ல இருக்கும்.
ஃப்ளெக்ஸ் பேனர்ஸ்ல.
ஃபிளெக்ஸ் பேனர்ஸ்ல வைக்கும் பொழுது அஹ், ஒரு பெரிய அஹ், பதாகை, அது ஒரு ஹீரோயிசம். அப்போ அந்த அந்த பேனர் அப்படி வரணும்னா நீ ஏதாவது ஒரு ஹீரோயிசமா செய்யற. அப்ப ஹீரோயிசம் செய்யணும் என்ன அர்த்தம்? நீ பள்ளிக்கூடத்துல உன் உன்- உன்னை உன்னுடைய அஹ், ஜாதியை சேர்ந்த பிள்ளைகளோட நீ இரு, மற்ற ஜாதிய பி- பிள்ளைகளோட சேராத, அவனுக்கும் இவனுக்கும் பிரச்சனை வரும்பொழுது நீ முன்னாடி நின்று சண்டை போடு அப்படின்ற ஒரு விஷயத்தை தூண்டி விடுறது.
ம், ம்.
இதை யாரு செய்றாங்க? இந்த தீய சக்திகள் தான் செய்யுது. பெற்றோர்கள் இதை விரும்பல. இப்ப பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இத்தகைய தீய சக்திகள் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க.
Okay sir.
என் புள்ள புத்தகம் தானேங்க பெற்றோர் வாங்கி தர்றாங்க. என் புள்ள புத்தகத்தை படிக்கட்டும், என் பிள்ளைக்கு வந்து செய்தித்தாள் வாங்கி கொடுக்குறாங்க, பல செய்திகளை தெரிஞ்சுக்கோன்றாங்க, உலக அறிஞனாக வான்னு சொல்றாங்க. நம்ம சமூகத்திலேயே நல்ல மருத்துவர் இல்லடா, நீ நல்ல மருத்துவரா வந்துரு, எப்பா நம்ம ஊர்ல பாரு நிறைய கட்டடங்கள் கட்ட வேண்டியது இருக்கு, அணைகள் கட்ட வேண்டியது இருக்கு, நீர்ப்பாசனத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கு, நீ ஒரு பொறியாளரா நீ வந்துரு, அல்லது வந்து நீ இந்த நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு ஒரு நிர்வாக அதிகாரியாக அலுவலராக நீ, இப்படித்தான் பெற்றோர் கனவு. அதாவது அவங்க தங்களுக்கான குறிப்பாக உழைக்கின்ற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என் புள்ள நல்லா இருக்கணும்னு மாத்திரம் நினைக்கல, என் புள்ள படிச்சு இந்த ஊருக்கே நல்லது செய்வானா அப்படித்தான் எல்லாருமே நினைக்கிறாங்க.
ஆசைப்படுறாங்க.
அப்ப அப்படி நினைக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை பதினஞ்சு வயசுல இருந்து பதினேழு வயசுக்குள்ள ஏதோ ஒரு குற்ற செயல்ல இவர் ஈடுபடுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது வந்து வழக்கு போட்டா உடனே இந்த ஜாதிய அடையாளங்களை கொண்ட இந்த ஜாதியை தங்களுக்கான சுயநலத்துக்கு பயன்படுத்துற இந்த தீய சக்திகள் போய் அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கான வக்கீலை வைக்கிறாங்க.
ஓகே
அப்போ அந்த குடும்பம் அந்த குழந்தை எல்லாமே தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இப்ப பதினைந்து வயதுல இருந்து பதினேழு வயதுக்குள்ள ஒரு குழந்தை வந்து சிறைச்சாலைக்கு போயிட்டு க கைதாகி அந்த குழந்தை வந்து ஒரு சிறு சிறார் இல்லம் அந்த கூர்நோக்கு இல்லத்துக்கு போயிட்டு அவர் வந்துட்டாருன்னா அவர் மனநிலை எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் உயர்கல்வி அவர் படிப்பாரா? அப்ப இது எல்லாமே கேள்வி ஆகுது. அப்படியே படித்தாலும் ஏதோ ஒரு மனத்துல இருக்க ரணத்தோட தான் அவர் வருவாரு, அப்ப குரோதத்தோட தான் அவர் வருவார். இது அத்துணையுமே யாருக்கு சாதகமானதுன்னா இந்த தீய சக்திகளுக்கு சாதகமான. அவர் அடியாளாயிடுறாரு, தனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கூடுறதா நினைக்கிறாங்க.
ஓகே
இவர்கள் அரசியல் பேரம் பேசுறாங்க. அரசியல் கட்சி பாரு, இந்த இத்தனை பேர் என் ஜாதியில இருக்கிறான், அவன்லாம் வந்து என் கண்ட்ரோல்ல இருக்கிறான், அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அப்போ அரசியல் சக்திகள் தங்களை வந்து மதிக்கணும். அப்ப அரசியல் சக்திகள் வந்து தன் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு பேரம் பேசுவது இது இது அத்துணைக்குமே பயன்படுது.
என்கிட்ட ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு பேர பேசுறாங்க.
எனவே அரசியல் கட்சிகளுக்கே இது ஆபத்தானது. ஏன்னா அரசியல் கட்சிகள் அரசமைப்பு சட்டத்தின்படி இயங்கணும்னு நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கே இது ஆபத்தானது, பெற்றோர்களுக்கு ஆபத்தானது. எனவே இதை தூண்டி விடுபவர்களை அடையாளம் காண்பது.
எந்தெந்த ஃபார்ம்ல சார் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸ்கூல்ல என்னென்ன நடக்குது சந்துரு அவர்கள் சொன்ன மாதிரி.
அதாவது வந்துங்க, நீங்க இயல்பாகவே கிட்டத்தட்ட நாம வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்
ஏற்கனவே வந்து அரசாங்கம் செயல்முறைகள்ல, அதாவது பள்ளி கல்வித்துறையினுடைய செயல்முறைகள்லயே சாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை.
ம் ஆமா.
ஒரு பாகுபாடு நிறைந்த ஒரு சமூக கட்டமைப்பிலிருந்து குழந்தை பள்ளிக்கூடத்துக்குள்ள வர்றான்.
ம்
அந்த ப- குழந்தை எதை உணரணும் அப்படின்னு சொன்னா, பத்தாண்டு கால பள்ளி படிப்பை முடித்து உயர்நிலை பள்ளியும் மேலும் ரெண்டாண்டு மேல்நிலை பள்ளியை முடிச்சுட்டு பன்னிரெண்டு ஆண்டு கால வகுப்பை முடிச்சுட்டு அவர் வெளியில போகும் பொழுது இந்த பாகுபாட்டை களைய முடியும்ன்ற நம்பிக்கையை அவர் பெறணும்.
ம்
இது பாகுபாடு தவறுன்ற நம்பிக்கையை அவர் பெறணும்.
ஓகே.
ரெண்டாவது ஒரு சகோதரத்துவ உணர்வை உருவாக்கணும். இதற்கு எதிராக குழந்தைகளை கையில வந்து கயிறு கட்டிக்கோ அப்படின்னு சொல்றது, பொட்டு வச்சுக்கோன்னு சொல்றது, அப்புறம் சைக்கிளுக்கு வந்து அரசாங்கமே கொடுத்தா கூட இவங்க ஏதாவது ஒரு நிறத்துல ஸ்டிக்கர் ஒட்டிடுறது, இந்த நிறம் ஸ்டிக்கர் ஓட்டப்பட்ட அல்லது இந்த சின்னம் ஓட்டப்பட்ட இந்த இந்த சைக்கிள்லாம் இந்த ஜாதிக்காரங்கள்ட்டு, புத்தக பை வச்சிருக்காங்களே அந்த பையில அந்த ஸ்டிக்கரை ஒட்டி விடுறது, பெண்களுக்கு கொடுக்கிற நெத்தி பொட்டுக்கு கீழே இயல்பாக அவங்க வைக்கிற பொட்டுன்றது வேற, அந்த பொட்டு இல்லாம இன்னொரு பொட்டாக ஜாதி அடையாளம் ரிப்பன் கொடுக்கறது, இந்த ரிப்பன் வச்சுக்கிட்டு போன்னு சொல்றது, இப்படி பல வகையில பெண்களையும் இவர்கள் வந்து பெண்கள் மனங்களையும் அவங்க பாதிக்கிறாங்க.
ஓகே சார், நேற்றைக்கு பாஜக அலுவலகத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு. ஹெச் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இந்துக்களை வந்து டார்கெட் பண்றாங்க, பொட்டு வச்சுட்டு போக கூடாது, கையில வந்து கோவில் கயிறு கட்டிக்க கட்டிக்கிட்டு போறாங்க, அதை வந்து தடுக்கிறாங்க. அவர் வந்து சந்துரு வந்து வந்து ஒரு கிறிஸ்தவ மிஷனோட செயல்பட்டு இருக்காரு, நீதியரசர் சந்துருவை வந்து டார்கெட் பண்றாங்க, இவர் வந்து இந்து மக்களுக்கு விரோதி, இந்த அவர் கொடுத்த அறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு ஏத்துக்க கூடாது, இந்துக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, பொட்டு வச்சுக்க கூடாதுன்னா யார் பொட்டு வச்சுட்டு போறாங்க, இந்து தான் பொட்டு வச்சுட்டு போறாங்க, அதை வந்து இவங்க தடுக்க பாக்குறாங்க, அழிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ரீதியில பேசுறாரே சார்.
நீங்க இந்து மதம் என்றால் என்ன என்று தெரியாத ஒருவர் வந்து திரு எச் ராஜாவும் திரு பாஜக அண்ணாமலையும். அவங்களுக்கும் இந்து மதத்துக்கு என்ன சார் சம்பந்தம்? அவங்களுக்கு இந்து மதத்தை பத்தி ஏதாவது தெரிஞ்ச கடவுள்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா சார்? கடவுளை வணங்குதல் என்றால் என்னன்னு தெரியுமா சார் அவங்களுக்கு? ஹெட்மாஸ்டரும் ஹெட்மிஸ்டர்ஸும் பள்ளிக்கூடத்துல விபூதி வச்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு விபூதி வச்சு கொடுக்குறாங்கன்னு அவருக்கு தெரியுமா சார்?
ம் ம்
அவருக்கு அவருக்கு தெரியாது சார். அவர் பள்ளிக்கூடம்னா என்னன்னு தெரியாது, படிப்புன்னா என்னன்னு தெரியாது, பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்கன்னு தெரியாது, சமத்துவம்னா என்னன்னு தெரியாது. சிவபெருமான் வந்து எல்லா சமூகத்தில் பிறந்தவர்களையும் ஒன்றாக நாயன்மாராக சிவனடியாராக கருதினார். எனவே சிவபெருமானே எல்லோரையும் சிவனடியாராக ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் தான் அர்ச்சகராகணும் கிடையாது அப்படின்னு சொல்ல திரு எச் ராஜாக்கு தெரியாது சார். சிவனே சிவனடியாராக எல்லா ஜாதியினரும் ஏற்றுக்கொண்ட பிறகு கூட ஏன் சார் குறிப்பிட்டவர்கள் மட்டுமே கோவில்ல போய் அர்ச்சகரா இருக்க முடியும், சாமியை போய் தொட முடியும், மற்றவர்கள் ஏன் சார் தொட முடியாது? இதை பற்றி ராஜா பேச தெரியாதுங்க, பாவங்க அவரு. கடவுள்னா தெரியாதவர், மதம்னா தெரியாதவர், மனித பண்புன்னா தெரியாதவர். அவர் இதை தவிர வேற என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? ஐயா, இந்த இடத்துல மேல்மருவத்தூர் ஆதிபரா சக்திக்காக சக்தி மாலை போட்டு போறாங்கயா. அவங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு மாலையோட தான் வர்றாங்க. ஐயப்ப மாலை போட்டு போறாங்கயா. ஐயப்ப மாலை போட்டு போறோம், ஐயப்ப மாலையோட தான் வர்றான். யாரும் மாலை போட்டு வராதேன்னு சொல்லவே இல்லையா. அவங்கவங்க மத நம்பிக்கை. அம்மா என்ன செய்வாங்க, பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும்னு ஒரு அஞ்சு ரூபாவை மஞ்ச துணியில கட்டி அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு, இல்ல அவங்க குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு பிள்ளைக்கு கையில கட்டி அனுப்புவாங்க.
ஆமா,
அது பார்த்தாலே தெரியும் என்னன்ட்டு, பாட்டியோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் வேண்டுதலுக்காக கட்டி, அதை யாரும் கலட்ட சொல்றதே இல்லை. இதெல்லாம் திரு எச் ராஜாக்கு தெரியணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களே, எப்படிங்க மனிதர்களோடு பழகி மனிதர்களோட கஷ்டத்தோட பழகி ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு குழந்தையினுடைய அப்பாவுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை. ஒரு இந்து மத கடவுள்களை வணங்கக்கூடிய ஒரு குழந்தை அது போய் சொல்லுது, என் குலச்சாமிக்கு எங்க அம்மா வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்க அப்பா நல்லா ஆயிட்டாருன்னு சொன்னா எங்க குலச்சாமிக்கு பொங்கல் வைக்கிறதா எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தை இஸ்லாமிய குழந்தை, இஸ்லாமிய குழந்தையினுடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை. இந்த குழந்தை தன் குலச்சாமி கிட்ட அவங்க அம்மா வேண்டிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு உனக்கு கட்ட சொன்னாங்க, ஆனா நீ கட்டிக்க மாட்ட, உனக்கு பதிலா நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுது. அது இந்தியா, அது தமிழ்நாடு. இதெல்லாம் திரு எச் ராஜாக்கு தெரியுமாங்க?
உங்களுக்கு மசூதி இருக்கு இல்லைங்களா? மசூதியில வெள்ளிக்கிழமையில தொழுதுட்டு வெளியில வருவாங்க இல்லையா? அப்படி தொழுத வெளியில வர்றவங்க அவங்க கடவுளோட ஆசீர்வாதத்தோட வர்றாங்கன்னு சொல்லிட்டு பல இந்துக்கள் அந்த மசூதி வாசப்படியில குழந்தைகளோட நிப்பாங்க. அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, தலையை அப்படி தடவி கொடுத்து ஊதுவாங்க, அவ்வளவுதான். இது ஒரு நம்பிக்கை. அவங்க ஊதுனா அந்த குழந்தை நல்லா ஆயிரும். இதெல்லாம் தெரியும் எச் ராஜாக்கு தெரியுமாங்க? தெரியவே தெரியாது. அதனால அவர் சொல்றதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் அதை பாஜக எதிர்க்கிறாங்க சந்துரு அறிக்கையை?
ஏங்க அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது இல்லைங்க. மக்களை பிளவுபடுத்தினா தானங்க அவங்க அரசியலே பண்ண முடியும். மக்கள் ஒற்றுமையா இருந்தா அவங்களால நிக்க முடியாது இல்ல. ஐயாயிரம் ஓட்டுல ரெண்டு ரவுண்ட்ல தோத்தாருல்ல திரு நரேந்திர மோடி, அந்த கதி தானே எல்லாருக்குமே. ஐயாயிரம் ரவுண்டுல தோக்குறாரு அப்படின்னு சொன்னா எப்படி? அயோத்தியில வந்து தோக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த இடத்துல நான் ராமர் கோயில் கட்டணும்னு சொல்றோமோ அந்த இடத்துல தோக்குறாங்கன்னா என்ன? மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் இவர்களால் வெற்றி பெற முடியாது. எனவே மக்களை பிளவுபடுத்தியே வைக்கணும், மத ரீதியாக பிளவுபடுத்தணும், ஜாதிய ரீதியாக. அதனால தான் அவரால் வந்து எங்க நான் ஜாதியை கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்றதை நான் எதுவும் சொல்லலைங்க. மதமா கூட அப்படித்தானே பேசணும். ஒரு அரசியல் தேசிய கட்சின்னு சொல்லப்படுற அந்த கட்சியினுடைய ஒரு தலைவர், தேசிய தலைவர்ல ஒருத்தரா கருதப்படுற ஒருத்தர் என்ன சொல்லணும்?
ஓகே,
ஐயா, பாகுபாடு கொண்ட ஒரு அடையாளத்தை நான் எதிர்க்கவில்லை, ஆனால் மத அடையாளத்தை தான் நான் கூடாது என்று சொல்வதை நான் எதிர்க்கிறேன், அப்படித்தானே சொல்லணும். அப்படி சொன்னார் அவரு? ஏன் சொல்ல தெரியலன்னு கேட்கிறேன். ஏ, ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பு. இந்திய அரசமைப்பு சட்டம் அதை ஏற்கவில்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று சொன்னால் அது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி பாது பாகுபாட்டை ஊக்குவிக்க முடியாதே. எனவே பாகுபாட்டை ஊக்குவிக்கின்ற கயிறு முதற்கொண்டு நெத்தியில வைக்கிற ஸ்டிக்கருங்க, அது பொட்டே கிடையாதுங்க. அவங்க பொட்டுனே சொல்லியிருக்க கூடாது.
என்ன சார் சாதி அமைப்புகளுடைய கொடியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி பொட்டு வச்சுக்கிறாங்களா? ஸ்டிக்கரை பொட்டு வச்சுக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, அதுதானே சிக்கலு உங்களுக்கு.
அதே மாதிரி கையில கயிறு கட்டிக்கிறாங்க.
நீங்க
திரு திருப்பதி கயிறோ பழனி கயிறோ இங்க பிரச்சனை கிடையாது.
கிடையவே கிடையாது இல்ல.
சாதி அமைப்புகளுடைய ரெப்ரசன்டேட் பண்ற கயிறை கட்டிக்கிறாங்க.
குலச்சாமியில தொடங்கி தங்க குலைச்சாமியில தொடங்கி எந்த கோயில், அந்த அவர் அவர்கள் விரும்புற கோயில், பல பல இந்துக்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி வேளாங்கண்ணிக்கு போறாங்க சார்.
ம்
வேளாங்கண்ணி போறதுக்காக மாலை போட்டுக்கிறாங்க சார், சக்தி மாலை போட்டுக்கிறாங்க சார், ஐயப்ப மாலை போட்டு, இதெல்லாம் நடக்குதே சார். எல்கேஜி குழந்தையில இருந்து பிளஸ் டூ குழந்தை வரைக்கும் எல்லாரும் போட்டுக்கிறாங்களே சார்.
போட்டுக்கிறாங்க.
யாரு சார் கூடாதுன்னு சொன்னது?
ஓகே
உங்க நம்பிக்கை, உங்க நம்பிக்கை பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க கூடாது, அவ்வளவு. நீங்க மனதுல நம்புறீங்களா? நீங்க நீங்க அணிந்து கொண்டு வாங்க.
சார், அந்த சாதி கயிறு கட்டுவதால மாணவர்கள் மத்தியில மோதல் மோதல் எதுவும் ஏற்பட்டிருக்கா சார்?
கண்டிப்பாக நிறைய அதுதானே, அது அதனாலதானே இந்த சிக்கலே வந்திருக்கு. நீங்க அணிதிரட்டலுக்கு நீங்க உள்ளாக்குறீங்களே, நீ அந்த பக்கம் சேராத இந்த பக்கம் சேரு. அப்போ எவனோ ஒருத்தன் எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தா இவன் என்ன நினைக்க, நம்மள உடைச்சு பாக்குறான்டா,
ஓ, ஒரு கிளாஸ்க்குள்ள ஒரு ஸ்கூலுக்குள்ள குரூப் குரூப்பா இருக்காங்க, சாதி சாதியா இருக்காங்க.
குரூப் குரூப்பா இருக்கிறாங்க. அது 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 தவறு. அப்படி கிடையாது, தமிழ்நாட்டுல கிடையாது. இந்திய மகாத்மா காந்தியினுடைய வரலாற்றுல நீங்க பார்த்தாலே என்ன தெரியுது? அவங்க அப்பா வந்து குறிப்பிட்டவர்களை வந்து தீண்டத்தகாதவர்னு சொல்லி அவங்க வீட்டுக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொன்னா, மகாத்மா காந்தி அவர் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி குழந்தையா இருக்கும் பொழுது அவர் தன் நண்பர் வீட்டுக்கு போயிட்டு வந்து அம்மா கிட்ட துணியெல்லாம் கலட்டி வச்சுட்டு தான் உள்ள வரணும்னு சொன்னதெல்லாம் வந்து சுயசரிதையில பதிவு பண்றாரு.
எழுதியிருக்காரு.
நீங்க பலருக்கும் அந்த அனுபவம் எல்லாம் இருக்க.
Okay
குழந்தை பருவத்துல தான் மீறுவோம் இல்ல. நாம என்ன படிக்கிறோம்? நாம வந்து அறிவியல் படிக்கிறோம், நாமெல்லாம் ஒண்ணு. சார் சி வி ராமன் என்ன சார் சொல்றாரு? சார் சீவன் சி வி ராமன் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தேசப்பிதா மகாத்மா காந்தி கிட்ட சொல்றாரு. அவரு, ஐயா எல்லோருக்கும் அறிவியல் அறிவை கொடுத்துட்டா எல்லோரும் அறிவியலாளர்கள் ஆயிடுவாங்க, எல்லோரும் அறிவியலாளர்கள் ஆயிட்டா எல்லோரும் சகோதர சகோதரிகள் தான் சொல்றாரு.
ஓகே
அப்படியே என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டா, நீங்க அறிவியல் படிக்கும் பொழுது ஓ பாசிட்டிவ் பிளட்டா அது எல்லாருக்கும் இருக்கு. அப்போ ஓ பாசிட்டிவ் பிளட்டோடு இருக்கக்கூடியவர்ல ஒருத்தர் உயர்ந்தவர் ஒருத்தர் தாழ்ந்தவர்னு சொல்ல முடியாதுல்ல. இதை புரிஞ்சுக்கிட்டா யாராவது போயிட்டு இன்னொருத்தர் போய் தாழ்ந்தவர்னு சொல்லுவாரா?
okay
நீங்க ஜீன்ஸை பத்தி படிப்பீங்க, ஜெனடிக்ஸை பத்தி படிப்பீங்க. அப்ப ஜெனடிக்ஸை பத்தி படிக்கும் பொழுது இந்த ஜீன் சீக்வன்சிங்ல எல்லா ஜாதியில சேர்ந்தவங்களுக்கு குறிப்பிட்ட ஜீன் சீக்வன்ஸ் இருக்குன்னு சொல்லும் பொழுது எப்படி ஒருத்தன் தாழ்ந்தவனா இருப்பான், ஒருத்தன் பிற்படுத்தப்பட்டவன், ஒருத்தன் உயர்ந்தவனாவான் ஆக முடியாது. அப்ப இது எல்லாமே அறிவியலுக்கு எதிரானது அப்படின்ற புரிதல் வந்துடும்.
okay. அறிவியல் மனப்பான்மை மாணவர்கள் மத்தியில கொடுத்துட்டா சாதியை ஒழிச்சிடலாங்கிறீங்க.
ஜாதியை ஒளிஞ்சிரும், ஜாதி தானா ஒளிஞ்சிரும். அது மட்டும் இல்ல, இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவா என்ன சொல்லுது உங்களுக்கு? தீண்டாமை என்பது குற்றம்னு சொல்லிட்டு, தீண்டாமையின் விளைவாக எது நடந்தாலும், எந்த தகுதி இழப்பு நடந்தாலும் அது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம்னு.
ஆமா. ம். ஆமா.
அப்போ ஒருவரை இன்னொருத்தரோடு, ஒருவர் ஒரு ஜாதியில் பிறந்தார் என்று அவரை இன்னொருத்தரோடு நீ சகோதரராக பழகக்கூடாதுன்னு சொல்றதோ, அது ரெண்டு பேரும் குடும்ப உறுப்பினர்கள் ஆகிக்கொள்ள முடியாதுன்னு சொல்றதோ தகுதி இழப்பு தானே.
ஓகே.
அப்போ இந்திய அரசு அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு பதினேழின் கீழ் குற்ற செயலாச்சே. இதை குழந்தைங்க உணரணும்ல.
ஓகே.
காலையில சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிறாங்க குழந்தைங்க. அந்த சத்தியப்பிரமாணத்துல என்ன சொல்றாங்கன்னா, தேசிய உறுதிமொழின்னு சொல்றோம்.
ஆமா.
அப்போ இந்தியர்கள், இந்தியா என்பது என் நாடு, இந்தியர்கள் எல்லோரும் என் உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், all Indians are my brothers and sisters, இதுதானே உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்போ உறுதிமொழியில எல்லோரும் அண்ணன் தம்பின்னு சொன்ன பிறகு, எல்லோரும் அக்கா தங்கியா பழகலாம், அண்ணன் தங்கியா பழகலாம் அப்படின்னு சொன்ன பிறகு, அதுக்கப்புறம் எப்படி நான் வகுப்பறைக்குள்ள பள்ளிக்கூடத்திற்குள்ள என்ன ஒரு ஜாதியை அடையாளப்படுத்த முடியும்? கடவுள் நம்பிக்கை வேறு, ஜாதிய உணர்வு வேறு, ரெண்டும் ஒன்னா பார்க்க முடியாது.
ம்.
பல நம்பிக்கை கொண்டவர்கள் அவரவர்கள் மத நம்பிக்கையோடு ஒற்றுமையா இருக்குன்னு சொல்ல, அதுக்கு பேர் கம்யூனல் ஹார்மனி.
Okay sir. ம்.
ஏனென்றால் எந்த கடவுளும் மக்களை பிரிச்சு பார்க்கல, எல்லா கடவுளும் அன்பதான் போதிச்சிருக்கிறதா நாம வந்து படிக்கிறோம்.
Okay okay sir. திரு ஓகே சார்.
ஆனா ஜாதி அப்படி கிடையாது.
திருப்பதி கயிறோ பழனி கயிறோ கட்டுவதற்கு தடை இல்லை. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் கூடிய ஜாதி அமைப்புகள் அவங்க அந்த அமைப்பை ரெப்ரசன்ட் பண்ற கலரை கட்டிக்கிறது தான் தப்புன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அது சாதிய அடையாளங்கள் எந்த வகையில், அது கயிறாக இருந்தாலும் சரி, அது எது எதுவாக எந்த வகையில நீங்க சொன்னாலும் அது வந்து மாணவர்களை பிளவுபடுத்துகிறது.
பொட்டாக இருந்தாலும் சரி. ம் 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 சார், இது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இதை இப்படி நடக்குதா, இல்ல டீப் சவுத்ல மட்டும் இப்படி நடக்குதா சார்?
இல்ல சார், தமிழ்நாடு முழுக்க சார், சென்னை உட்பட சார்.
ஓ
சென்னைக்கு சென்னைக்கு பக்கத்துல இருந்து கூட நீங்க இதெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே
சென்னையில நீங்க அதை பார்க்கலாம். அதாவது இங்க விசிபிளா இல்லாம இருக்கலாம்.
ஓகே, சென்னை மாதிரியான இடங்கள்ல.
சரி, விசிபிளா எதுக்குன்னு தெரியாம இருக்கலாம், விசிபிளா இல்லாம இருக்கலாம்.
ம்
அல்ல, ரெண்டாவது இது வந்து தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்துல தொழில்நுட்பம் நல்லதுக்கு பயன்படுறதை விட கெட்டதுக்கு தான் அதிகமா பயன்படுது.
ம் ம்
எனவே ஆமா, இன்ஸ்டாகிராம்ல இருந்து, முகநூல்ல இருந்து, எக்ஸ் தளத்துல இருந்து எல்லா இடத்துலயும் நீங்க இப்படி இதை இது பெருமைப்படுத்துவது, அதான் சொல்றேன், ப்ரொமோட் பண்றது ப்ரொமோட் பண்றது ஒரு ஹீரோயிசத்தை கொடுக்கறது.
ஏன்னா சோசியல் மீடியாலையும் சாதியை பத்தி பல பேர் பெருமையை பேசிக்கிறாங்க. ம் ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க சாதியை.
இப்படி செய்தா நமக்கு ஏதோ நன்மை நடக்கும், ஒரு பெருமை கிடைக்கும்.
ஓகே
ஆனா அது வந்து அவங்களுக்கு தவறாக போகுது அப்படின்றது வந்து யாருமே விருப்பம்.
ஓகே சார், குறிப்பாக அந்த கமிட்டி ரிப்போர்ட்ல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க சார். ஒரு குறிப்பிட்ட ஏரியால குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதிக்கமாக இருக்கும்போது அந்த ஆதிக்கத்தை அந்த ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவரை ஹெட்மாஸ்டராவோ டிஇஓவோ போடக்கூடாதுங்க ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் சாத்தியம்? அப்படி என்றால் ஆசிரியர்களுக்கு இதுல ஏதோ ரோல் இருக்கா சார்?
கண்டிப்பாங்க. முதன்மை செயலாளர்ல தொடங்கி, நான் வந்து ஆசிரியரோடெல்லாம் நிறுத்திக்க விரும்பல, முதன்மை செயலாளர்ல தொடங்கி பள்ளி கல்வி இயக்குநர்கள், கல்லூரி கல்வி இயக்குநர்கள் எல்லோருக்குமே இதை வந்து கண்காணிக்கிற ஒரு சகோதரத்துவத்தை வளர்க்கிற ஒரு ரோல் இருக்கு.
ம் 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 ஓகே.
அப்போ ஒரு இடத்துல மாணவர்கள் அப்படி அணி திரள்றாங்க, அதை கண்டு கொள்ளாமல் யார் இருந்தாலும் குற்றவாளி தானே.
ம்
அது ஆசிரியராக, அப்ப ஆசிரியருக்கு ஏதோ ஒரு உணர்வு இல்லாமலா, ஒரு ஜாதிய உணர்வு இல்லாமலா ஆசிரியர் அனுமதிச்சாரு? அப்போ முதன்மை கல்வி அலுவலரோ அல்லது மாவட்ட கல்வி அலுவலரோ அந்த மாதிரி இடங்களுக்கு தொடர்ந்து ஆய்வு செய்து இதை செய்யாதீர்கள்னு சொல்ல அறிவுறுத்தலைன்னா அப்ப அவர் ஏதோ ஒரு சார்பு நிலை எடுக்கிறாருன்னு தானே அர்த்தம்.
ம் ஓகே
எனவே நாம என்ன இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா, பள்ளிக்கல்வியில தொடங்கி ஆசிரியர் பயிற்சி வரைக்கும்
ஓகே. ம் ம்
பள்ளிக்கல்வித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட ஒவ்வொரு துறை அதிகாரிகளுக்கும் ஜாதி குறித்த சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் நடத்தணும்.
ம் ஓகே.
நீங்க பெண்களை வந்து காவல்துறைக்கு எடுத்த போது அப்ப பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் செய்து காவல் பார்ப்பார்கள், அவங்க காவல்துறையில் சரிசமமாக பணியாற்றுவார்கள்.
ம்
அது கான்ஸ்டபிள்ல தொடங்கி டிஜிபி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சமமான நிலைக்கு வர முடியும் அப்படின்ற நிலை உருவான போது அதை உணர்த்துவதற்கு என்றே காவலர் தொடங்கி கான்ஸ்டபிள் தொடங்கி டிஜிபி வரைக்கும் எல்லோருக்கும் ஒரு சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரி ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பு என்பதை அலுவலர்களுக்கு உணர்த்தணும்.
ஆமாம். ஓகே. ம் ஓகே
ஒருத்தர் சிஇஓ வந்துட்டா அவருக்கு ஜாதிய உணர்வு இருக்கக்கூடாது. அப்போ அவர் ஜாதிய உணர்வு இல்லாமல் பார்த்துக் கொள்வது அடிப்படை காரணம் சொல்றேன்.
ஓகே.
அப்ப அப்படி நியமிக்கப்பட்டவர் அவர் அப்படி ஒரு அணி சேர்க்கிறாரான்றது பார்க்கணும். அப்படி அணி சேர்க்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து நீங்க அவரை விசாரித்து அதற்குரிய தண்டனையை நீங்க கொடுக்கணும். அப்போ அதை அதை அவருக்கு உணர்த்தணும் இல்ல? அப்ப உணர்த்தணும்னா எப்ப உணர்த்த முடியும்? முதன்மை செயலாளர்ல தொடங்கி எல்லோருக்கும் சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் கொடுக்கணும்ல.
ஓகே
அந்த சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம்குள்ள வரணும். ரெண்டாவது, பள்ளிக்கூடத்துல அறிவியல் ரீதியான அணுகுமுறையில குழந்தைகள் மத்தியில ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை, இதை நாம அனுமதிக்க முடியாது. அரசமைப்பு சட்டம் சில விழுமியங்களை சொல்கிறது. ஆனால் சமூகத்தில் சில நம்பிக்கையின் அடிப்படையில் விழுமியங்கள் இருக்கிறது. அப்போ அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்கள் இருக்கக்கூடிய லெவலுக்கு, அந்த அளவிற்கு இந்த சமூகத்தினுள்ள அந்த சுய நம்பிக்கை விழுமியங்கள் இல்லை. எனவே பள்ளிக்கூடத்தினுடைய வேலையே என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு மாணவருடைய விழுமியங்களும் அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களுக்கு சமமாக உயரணும். அதுதான் பள்ளிக்கூட படிப்பினுடைய இறுதியில் நடக்கிற மதிப்பீட்டு நோக்கமாக இருக்கணும். அத்தகைய ஒரு செயல்பாடு பாடத்திட்டத்திற்குள் வரணும், பாட நூலுக்குள் வரணும், வகுப்பறை செயல்பாடாக வரணும். அப்படி வரும் பொழுதுதான் நீங்க ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பின் உணர்வாங்க.
okay
உணர்ந்த நொடியில ஜாதியிலிருந்து அவங்க விலகுவாங்க.
ஓகே சார், இந்த பள்ளிகளுக்குள்ள மாணவர்கள் மத்தியில் கூடிய இந்த சாதி அணிதிரட்டல் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் சார் போயிருக்கு?
சார், அதை வந்து நீங்க விவரிக்கவே முடியாது சார். ஒரு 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 பையன், நான் சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது நாம நேர்ல போய் விசாரிக்கும் பொழுது ஒரு பையன் சொல்றான், சார் வெட்டிட்டானுங்கன்னா செத்துட்டா நல்லது சார். குழந்தை பையன், வெட்டிட்டா செத்துட்டா நல்லது சார்ன்றான். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன தம்பி சொல்றேன்? சார் இங்க தங்குங்க சார், தெரியும் சார், ஒவ்வொரு நொடியும் நாங்க படுற சித்திரவதை என்னன்னு இருந்தாதான் சார் தெரியும். இந்த சித்திரவதை அனுபவிக்க பதிலாக செத்துட்டா நல்லது சார்.
அப்படி என்னதான் சார் நடக்குதுங்க?
அந்த குழந்தை அதாவது எதற்காக செய்யறாங்கன்னே தெரியாம சும்மா நின்றுட்டு இருக்கிறான். நான் வந்தா நீ ஒதுங்க வேண்டியதானே அடிக்கிறான்றான். ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல தாங்க எண்ணிக்கையில் அதிகமா இருக்கிறாங்க, தாங்க வந்து மற்ற சமூகத்தை விட உயர்ந்தவர்கள் தங்களை தாங்களே கருதி கொள்றாங்க. அப்போ இன்னொரு சும்மா எது எதுக்கு அடிச்சான்னு தெரியல, ஏன்டா அடிச்சான்னு கேட்டா நான் வர்றேன்னு தெரியுது இல்ல, ஒதுங்க வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க, நினைச்சு பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு வன்மை எப்படிங்க குழந்தைகிட்ட வந்தது? அப்போ ஊர் திருவிழாக்கள் ஒரு மிகப்பெரிய பங்கு ஆற்றுது இல்லை. அப்ப ஊர் திருவிழாக்கள்ல நீங்க ஜாதிய ரீதியாக அணி திரட்டுவது, ஜாதிய ரீதியாக பதாகைகள் வைக்கிறது, அதுலயும் குழந்தைகளுடைய படத்தை பயன்படுத்துறது, இதெல்லாம் நீங்க தடுக்க வேண்டாமா? ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலம் ஒரு சமூகத்தில் இருக்குன்னா அந்த இது இதெல்லாம் நீங்க வெளியில போய் சொல்ல முடியுமா? எங்க சமூகத்துல நாங்க கொஞ்சம் பேரை வந்து இன்னும் தாழ்த்தப்பட்டோன்னு வச்சிருக்கோம், கொஞ்சம் பேரை பிற்படுத்தப்பட்டோன்னு வச்சிருக்கோம், கொஞ்சம் பேரை சீர்மரபின்னு வச்சிருக்கோம், கொஞ்சம் பேரை மிகவும் பிற்படுத்தப்பட்டோம் அப்படின்னு என்ன சொல்லுவான்? நீங்க பண்பாட்டு ரீதியாக இன்னும் வளரவில்லைன்னு சொல்லுவான். நீ பிஹெச்டி வாங்கியிருக்கிற, நீ முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிற, ஆனா பண்பாட்டு ரீதியில நீ எங்கேயோ இருக்கிற கீழேன்னுவான்.
ஏனென்றால் ஐரோப்பாவில் அமெரிக்கால என்ன நடக்கு? எந்த நிறத்தில் பிறந்திருந்தாலும் எல்லோரும் சமம்னு சொல்றான். நீங்க ஒரு நிறத்தில் பிறந்தவனை இன்னொரு நிறத்தில் பிறந்தவன் பார்த்து கேலி செய்ய முடியாது, கிண்டல் செய்ய முடியாது, என்னை விட கீழானவன் சொல்ல முடியாது. அப்ப நான் பண்பாட்டு ரீதியாக வளர்ந்துட்டேன், அப்ப இந்தியால நீங்க இன்னும் பண்பாட்டு ரீதியா வளரலையா சார் கேட்க மாட்டானா? அது நமக்கு அசிங்கம் இல்லையா, அவமானம் இல்லையா? இதை உணர வேண்டாமா? என் புள்ள படிச்சுட்டு அவன் வந்து சந்திர கிரகத்தை ஆய்வு செய்வதற்கு, சூரிய கிரகத்தை ஆய்வு செய்வதற்கு போகக்கூடிய மிகப்பெரிய விஞ்ஞானி என்றால் உலக நாடுகளே என் பிள்ளையை போற்றும். அப்படி பிள்ளையை போற்றக்கூடிய வகையில அறிவியல் அறிஞனாக வான்னு ஒரு பெற்றோர் விரும்புவாரா? இல்ல எப்பா ஜாதி கயிறு கட்டிட்டு என் ஜாதிக்குள்ளே இருப்பா, நீ எல்லாம் அறிஞர்லாம், உலகத்துல யாரெல்லாம் உன்னை போற்ற, எந்த பெற்றோரால் சொல்லுவாங்களா?
நிச்சயம் மாட்டாங்க.
கஷ்டப்பட்டு பிள்ளையை பெற்றவர்கள் அப்படி சொல்லவே மாட்டார்கள். எனவே கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, ஜாதிய பாகுபாடு என்பது வேறு. கடவுள் நம்பிக்கை யாரை வந்து கேள்விக்குள்ளாக்கல, அது நீங்களா தெளிவு பெறலாம். கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் உங்களை காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா, அதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற அனுபவத்தின் அடிப்படையில கிடைக்க வேண்டிய தெளிவு. ஆனால் பாகுபாடு கொண்ட சாதிய கட்டமைப்பை அனுமதிக்கவே முடியாது.
ஓகே
அது வந்து ஒரு சிந்தனை போக்கு. எனவே அந்த சிந்தனை போக்கு எப்படி உருவாச்சு, அந்த ஐடியா எப்படி உருவாச்சு? தவறான நம்பிக்கையில வரும். அந்த தவறான நம்பிக்கை என்பதை குழந்தைகளுக்கு உணர்த்துவதற்கான போராட்டத்தின் ஒரு பகுதி தான் இதெல்லாம்.
ஓகே நீதிபதி சந்துரு அவர்கள் பல்வேறு விஷயங்களை வந்து அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்காரு. அந்த அறிக்கையில் ஏதாவது போதாயங்கள் இருக்கா சார்? இந்த விஷயங்களை இவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வியாளர் ரீதியில உங்களுடைய பார்வை என்னவா சார் இருக்கு இதுல?
நிச்சயமாக அது அதுல வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிகவும் மேலோட்டமாக அணுகி இருக்கிறதாகவே நான் வந்து பார்க்கிறேன்.
ஓகே, எந்த எந்தெந்த இடங்கள்ல சார்?
நீங்க வந்து சத்துணவு கூடத்துல சமையல் செய்பவர்கள் யாராக இருக்கணும்ன்ற சிக்கல் வருதுன்னு சொன்னா அந்த பெற்றோரை அழைத்து நீங்க பேசணுமே தவிர அந்த பெற்றோரிடம் எப்பா இது பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துல சகோதரத்துவம் சொல்லி கொடுக்குற இடம், யார் வேணாலும் சமைப்பாங்க, சமைக்கிற உணவு தரமா இருக்கா, சமைக்கிற உணவு வந்து சத்தோட உணவா இருக்கா, நல்ல உணவை கொடுக்குறாங்களா, முறைப்படி கொடுக்குறாங்களா, இதைத்தான் பார்க்கணுமே தவிர யார் கொடுக்குறாங்கன்னு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லணும்.
ம் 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 ம்
நீங்க குடியரசு தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருக்கோம்? ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவரை தேர்ந்தெடுக்கோம்ல.
ஆமா,
இப்ப பழங்குடி சமூகத்தை சார்ந்தவரை குடியரசு தலைவரே வந்து நாளைக்கு சமைச்சு சோறு போட்டா ஏத்துப்பீங்களான்னு கேட்கணும்ல, கேட்கணும் இல்லையா?
நிச்சயம்.
ஒரு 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 முதலமைச்சராக, ஒரு சபாநாயகராக, ஒரு நீதிபதியாக ஒரு பழங்குடிய ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் இருக்கின்ற போது அவரை அழைத்து வந்து ஐயா இந்த கிராமத்துல இந்த மாதிரி சொல்றாங்க, நீங்க சமைங்கன்னு அவரை சமைக்க வைக்கணுங்க. இப்ப அவர் சமைப்பாரு, இவர் வந்து பட்டியலினத்தை பிறந்தவர் தான், அவர் சமைக்கிறாரு, உன் குழந்தைக்கு அவர் தான் போடுவாருன்னா புரியாதா? அவங்க குற்ற உணர்வு வரமாட்டாங்களா? ஐயோ நாம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்க மாட்டாங்களா? ஆனா அப்படி செய்வதற்கு பரிந்துரைக்காம நீங்க வந்து சத்துணவு கூடத்தை வந்து மையப்படுத்தப்பட்ட சமையல் அறையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்றது அது எப்படி? அப்ப குழந்தைகளுக்கு சூடா சோறு கிடைக்காதுல்ல.
நீங்க மையத்திலிருந்து கொண்டு வந்து ஹாட் பேக்ல கொண்டு வந்து கொடுக்க போறீங்க. நீங்க அந்த அந்த சோறு வரத்துக்குள்ள ஆறி போயிடாதா? அவங்க சூடு சுடு சுடுச்சோறு சாப்பிடுறாங்களே, அது வேண்டான்னு சொல்றது அது எப்படி வந்து ஒரு நியாயமான அணுகுமுறையாக இருக்க முடியும்? ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகள்ல கிடைக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு உரிமைகள் இருக்குல்ல, அந்த உரிமைகளை அவர்கள் இழப்பதை போல் அந்த பள்ளியில் இருக்கிற மாணவர்களை இந்த பள்ளியில கொண்டு வந்து சேர்த்துருங்க. அப்படி சேர்ப்பதனால நீங்க ஜாதியை ஒழிச்சிட முடியுமா? ஜாதிய உணர்வை நீங்கள் ஒழித்திட முடியுமா? எனவே அவர் என்ன செய்திருக்கணும்னு கேட்டா, பள்ளி பாடத்திட்டத்திலையும் கல்லூரி பாடத்திட்டத்திலையும் ஜாதி ஒழிப்புக்கான பாடத்தை இடம்பெற செய்யுங்க. ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை என்பதை உணர்த்துங்க. அரசமைப்பு சட்டத்துல மதத்தை பின்பற்றுவதற்குத்தான் உரிமை கொடுத்திருக்காங்களே தவிர, மதத்தை வைத்துக்கொண்டு மதத்தை சார்ந்த ஒருத்தரைய நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ சாமிக்கு அர்ச்சகரா இருக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே அந்த உரிமை கொடுக்கல. அது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தா, இருபத்தஞ்சா இருந்தாலும் இருபத்தாறா இருந்தா இந்த அரசு சட்டத்துல என் மதத்தை நான் பின்பற்றலாம். ஆனா என் மதத்தை சார்ந்த இன்னொருத்தரை நீ கோயிலுக்குள்ள வராதேன்னு சொல்றதுக்கோ அல்லது வந்து கஸ்டம்ஸ் யூசேஜ் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து உடன்கட்டை ஏறுதல்னு ஒரு பழக்கம் இருந்தது. கணவன் இறந்துட்டா அது ஒரு கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் பழக்க வழக்கம் தான். பழக்க வழக்கம்ன்றதுனால நீங்க அனுமதிச்சிருவீங்களா? அப்ப எதெல்லாம் தீ பெண்கள் வந்து விதவையாக ஆகிட்டாங்க அப்படின்னு முத்திர குத்துனாங்க, கணவனை இழந்துட்டா அவங்க மறுமணம் செய்து கொள்ள முடியாது, பழக்க வழக்கம் விட்டுற முடியுமா நம்ம? எனவே எதெல்லாம் அநியாயமானதோ அது பழக்க வழக்கமாக இருந்தாலும் அது நம்பிக்கையாக, அதுதானே கண்மூடி பழக்கம் மண்மூடி போகன்னு சொல்லி வள்ளலார் சொன்னாரு.
மூடி போக.
எனவே வள்ளலார் சொன்ன கண்மூடி பழக்கம் மண்மூடி போக என்கின்ற அடிப்படையில ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பு என்பதை மாணவர்களுக்கு உணர்த்துங்க. அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு பதினேழ உணர்த்துங்க. சமத்துவம் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை நாதம் என்பதை உணர்த்துங்க. சுதந்திரம், சக சமத்துவம், சகோதரத்துவம் என்ற விழுமியங்களை மாணவர்கள் உணர்ந்து செயல்படுவதற்கான பாடத்திட்ட செயல்பாட்டுக்குள்ள பள்ளிகளும் கல்லூரிகளும் இறங்கணும் என்பதை போன்ற எந்த பரிந்துரையும் அதுல இல்லாதது மிகப்பெரிய போதாமையாக நாம வந்து பார்க்கிறோம். அதை சரி செய்வதற்கு அரசாங்கம் முயற்சி செய்யலாம்.
ஓகே
இந்த அறிக்கையை வைத்துக்கொண்டு இந்த அறிக்கையிலிருந்து இன்னும் விவாதங்கள் நடத்தி இந்த அறிக்கையில் நிராகரிக்க வேண்டியது எது, இந்த அறிக்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டியது எது, இந்த அறிக்கையில் இன்னும் செழுமைப்படுத்த வேண்டியது எது என்று அத்தகைய வாய்ப்புகளை அரசு வந்து செய்வதற்கு முன்வர.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக நீதியரசர் சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கையை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இந்த அறிக்கையில பல புகாயங்கள் இருக்கு. அதை இந்த அரசு வந்து நிச்சயமாக இந்த குறைகளை கடந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி.